Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தங்களையும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க கோரி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் chennai chepauk த்தில் உள்ள சிவானந்தா சாலையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் புவியரசனிடம் கேட்கலாம். புவியரசன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம். chennai chepauk பகுதியில் உள்ள சிவானந்தா சாலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்க கோரி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதிய திட்டத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மாற்றம் கொண்டு வரப்பட்டது. புதிய ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை எதிர்த்து இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று திமுக அரசு திமுக வாக்குறுதி அளித்திருந்தது. திமுகவின் ஆட்சி காலம் முடிவடைய உள்ள நிலையில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி அரசு ஊழியர்கள் சங்கங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்துதான் உறுதியளிக்க உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை என்ற புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருந்தார். அதனை ஜாக்டோஜியோ போன்ற அமைப்புகள் வரவேற்றிருந்தாலும் அதனை பல்வேறு அரசு அமைப்புகள் கண்டித்திருந்தது. இந்த நிலையில்தான் அந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை நிராகரிக்க வேண்டும் என்றும் புதிய அது அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி அரசு ஊழியர்கள் சங்கம் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களது இவர்கள் வந்து இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அதே சமயம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல் திமுக தேர்தல் வாக்குறுதிகள் நூத்தி எண்பத்தி ஏழு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பதினொன்று, முன்னூத்தி பதிமூன்று ஆகியவற்றை நிறைவேற்ற வலியுறுத்தியும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம்னா திமுக அளித்திருந்த நூத்தி எண்பத்தி ஏழு வாக்குறுதி எண் நூத்தி எண்பத்தி ஏழின் படி மூணு புள்ளி ஐம்பது லட்சம் காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த போராட்டத்தில் முன்வைத்துள்ளனர். அதே போல் திமுகவின் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொ முன்னூத்தி பத்தின் படி நிர்வாக தீர்ப்பாயம் அமைத்திடுக மற்றும் கூட்டுக்குழுவை அமைத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். அதே போல் திமுக அளித்த வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்றின் படி இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்னெடுத்துள்ளனர். இதேபோல் இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி தமிழக ஊழியர் தமிழக அரசு ஊழியர்கள் சங்கம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி புவியரசன். தொடர்ந்து அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
உரிமை முழக்க தர்ணா போராட்டம் chennai யிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இருபத்தோரு அம்ச கோரிக்கையை தொடர்ச்சியாக வலியுறுத்தி நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களோடு இணைந்து நாங்கள் பயணித்திருக்கக்கூடிய ஆக்டோஜிய கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகளோடு இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முத முத்தாய்ப்பான கோரிக்கை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும். இந்த டேப்ஸ் திட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓய்வூதிய திட்டத்திலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதில் நாங்கள் எதிர்க்கிறோம். ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கும் அரசுக்கும் ப பயனளிக்கக்கூடிய நிதி அந்த ஓய்வூதிய பழைய ஓய்வூதிய திட்டம் அரசுக்கும் அந்த ஓய்வூதிய திட்டத்தினால் பலனளிக்கிறது. எனவே அந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் சத்துணவு அங்கன்வாடி இதை பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் ஏறக்குறைய பதினைந்து நாட்களுக்கு மேலாக இன்றைக்கு போராடி வருகிறார்கள். அவர்களுடைய கோரிக்கையில் அரசாங்கம் ஏற்கனவே தேர்தல் காலத்திலே வழங்கியிருக்கிற உத்தரவாதம் தொகுப்பூதியத்தை மதிப்பூதியத்தையும் ஒழித்து சிறப்பு காலமுறை ஊதியத்தை ஒழித்து அவர்களுக்கு அந்த காலமுறை ஊதியத்தை வழங்கும் முறையான காலமுறை ஊதியத்தை வழங்குவோம் என்று சொல்லுகிறார், அதை வழங்கவில்லை. அதுபோல் வருவாய் கிராம ஊழியர்கள், சாலை பணியாளர்கள் இவர்களுக்குண்டான அந்த ஓய்வூதிய அந்த கோரிக்கைகளெல்லாம் அரசாங்கம் நிறைவேற்றுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இது இந்த இதில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே போல் ஆசிரியர்களுடைய அந்த அரசாங்கம் சொல்ல சொல்லப்பட்ட அந்த உத்தரவாதங்களை இதுவரைக்கும் கொடுக்கல. அதற்குண்டான அரசாங்கம் இன்னும் பத்து நாட்கள் தான் அரசாங்கத்திற்கு காலக்கெடு என்பது இருக்கிறது. ஏன்னா அதற்கு தேர்தல் அறிவிப்பு வந்துவிடும், அதில் எந்த விதமான அரசாங்கத்தினுடைய எந்த முடிவும் அறிவிக்க முடியாது. அதற்கு முன்னதாக இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக சட்டமன்றம் தொடங்கக்கூடிய இந்த நாட்களிலே நாங்கள் இங்கே கூடி எங்களுடைய கோரிக்கை முழக்கத்தை வைத்திருக்கிறோம். அரசு செய்து கொடுக்க வேண்டும், ஏன்னா அரசாங்கம் சொல்லப்பட்ட உத்தரவாதம் அவர்களை செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் செய்து கொடுக்கும் என்ற நம்பிக்கையை இதை நாங்களே வெளி வெளிப்படுத்துகிறோம். அவ்வாறு அரசாங்கம் செய்து கொடுக்கவில்லை என்றால் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து எங்களுடைய செயற்குழு கூடி முடிவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.